ஒருவன் கடவுளை அறிந்து விட்டான் அப்படின்றதுக்கு அடையாளமே ரொம்ப இலகுவாயிட்டிருப்பான், எளிமையாயிட்டிருப்பான், ஆணவம் இல்லாமல் ஆயிட்டிருப்பான், சராசரி மனுஷனுக்கும் கீழே இருப்பான், பிடிச்சி இழுத்தா வருவான், சொன்னால் கேட்பான், அது ஒத்து கேட்பான், பேசுனா பேசுவான். இருமாப்பு, திமிரு, ஆணவம் இதெல்லாம் என்ன ஆகாது, வராது. ஸோ தன்னை அறிவது இல்லை இது. கடவுளை தெரிஞ்சுக்கிறதும் தன்னை திருத்துறதும் ஒன்று, தன்னை நேர்மையால் நிரப்புறதும் ஒன்று. ஸோ ஒருத்தர் கடவுள் புரிஞ்சுக்கினாரு அப்படின்னா தன்னை வளமாக ஆக்கிக்க போகிறாருன்னு அர்த்தம். வாழ்க்கையை கொண்டாடிட்டு போகிறாரு, சந்தோஷமாக இருப்பார். அந்த காலத்தில் வந்தவனுங்கெல்லாம் வந்து அந்த பல்லக்கில் நல்லா நகை நெட்டெல்லாம் போட்டு அந்த மாதிரி இந்திர லோகம் போய் கூட நான் ஆள மாட்டேன், இங்கே தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பாட்டு எழுதுகிறார். அச்சுதா அமரரேரே ஆயிரத்தம் கொழுந்தே என்னும் அப்படின்னு சொல்லி, இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை தரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே அப்படின்னு கொண்டாடிட்டு போகிறான் மனிதன். இந்த உலகத்தில் கொண்டாடி இருக்கிறோம். நானும் உங்களுக்கு அதான் சொல்லித்தரேன். நீங்கள் எவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக ஆனந்தமாக உங்களை வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் இறைவனை நீங்கள் நேசிக்கிறீங்க. நீங்கள் நல்லா இல்லை, நீங்கள் ஆரோக்கியமாக இல்லை, ஒத்துக்க முடியல வியாதியை ஜுரத்தை ஒத்துக்க முடியல சரி பண்ணிக்கணும், அவ்வளோதானே. சிகரெட் குடிச்சினே உடம்பு நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது, சாராயம் குடிச்சினே லிவர் வேதுன்னு சொல்ல கூடாது. அப்போது இதெல்லாம் சரி பண்ணி நம்மளை என்ன பண்ணிக்கலாம், வளமாக வச்சுக்கலாம். அப்போது கடவுள் தெரிஞ்சுக்கிறதும் தன்னை அறிதலும் ஒன்றும் கிடையாது. கடவுள் தெரிஞ்சுன்னா தன்னை வளமாக்குறதும் ஒன்று. அப்போ கடவுள் தெரிஞ்சு தன்னை அறிதல்னா நிறைய பேர் அவன் அவன் கண்ணாடி மூடி பண்ணி என்ன பண்ணிக்கலாம், உடல் மட்டுமே 10 ஒருத்தர் கேள்வி கூட கேட்டார், தன்னை அறிதல்னா உடல் தான் ஒரு பதில் வந்ததுன்ட்டு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தார். உடல் நீங்கள் தான், உடல் இருக்கிற வரைக்கும். ஆனால் உடல் மட்டும் நீங்கள் இல்லை, உள்ளம் நீங்கள் தான். எண்ணங்கள்லாம் எழும்புற வரைக்கும், எண்ணம் இல்லாத போது நீங்கள் இல்லை. கடவுள் நீங்கள் தான். இந்த உடலும் உள்ளமும் எந்த வேலையும் செய்யாத போது. ஓ, கடவுள் உங்களுக்குள்ளே தான். ஸோ வெளியவும் கடவுள் தான், உள்ளவும் கடவுள் தான். அறைன்னு நம்ம சொல்லிடுறோம் ஒரு வெற்றிடத்தை, நானுன்னு சொல்லிக்கிறோம் உள்ள ஒரு வெற்றிடத்தை. நீங்கள் பியூர் வெற்றிடம் ஆகிட்டீங்கன்னா உங்களை யாரும் அவமானப்படுத்த முடியாது. கம்முன்னு சிரிப்பீங்க, உங்களுக்கு திடீர்னு சிரிப்பு வரும், அது நான் இல்லைன்னுவீங்க. இல்லைன்னா அவமானத்தில் சாவீங்க, துக்கம் வந்து உங்களை வந்து ஆட்டி படைக்கும். ஸோ தன்னை அறிதல் எல்லாம் இது. கடவுள் தெரிஞ்சுக்கிறதுனால தன்னை என்ன வாக்கிடலாம், வளமாக்கிடலாம், கொண்டாட்டமான மனிதனாக மாற்றிடலாம். அதுக்கான கோயிலில் இது மாதிரி கண்ணாடி வச்சு கும்பிடலாம் சொல்லிக்கிறாங்க. போய் சிதம்பரம் கோயில் போனால் ஒன்றுமே இல்லாத வெற்றிடத்தை காட்டுறது, கண்ணாடி வச்சு சாமி கும்பிட்றது, கண்ணாடி போல் முன்னாடி நின்றானேன்னு சொல்கிறது. ஸோ உங்களை கவனிக்கிறது தான் வாழ்க்கை.